ஓம் விக்ரம பிரமுகம் கேகமுகம் வஜ்ரசக்திஞ்ச வரதாபயபாணிம் தேவலோகரிவிக்னம் அவிக்னம் நௌமி ருத்ரபவம் சிகிவாகனம். எல்லாம் வல்ல சமூகம் ஊடகத்துறை மெய்யன்பர்களுக்கு எனது குலதெய்வமாகிய நல்லூர் முருகப்பெருமானது பாதாரவிந்தங்களை பணிந்து உங்கள் எல்லோருக்கும் பிறக்கப் போகின்ற புத்தாண்டு நல்லாசைகளையும் வணக்கங்களையும் தெரிவித்து, குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. எனது வித்யா குரு தீக்ஷா குரு ஆகியோருடைய பாதாரவிந்தங்களையும் பணிந்து இந்த பிறக்கப் போகின்ற புது வருஷமானது விசுவாசு என்கின்ற பெயருடையதாக இந்த வருஷம் ஆரம்பமாகி பிறக்க இருக்கின்றது. எதிர்வரும் பங்குனி மாதம் 14/4/2025 ஞாயிற்றுக்கிழமை பின்னிரவு சரியாக இலங்கை வாக்கிய கணிதப்படி 2:29 விசுவாசி என்கின்ற நாமத்தையுடைய புதிய வருஷம் பிறக்கின்றது. இந்த புதிய வருஷத்திலே எங்கள் எல்லோருடைய குலதெய்வங்களுடைய ஆசிகளையும் பெரியோர்கள் தாய் தந்தையருடைய ஆசிகளையும் பெற்று இந்த ஆண்டு எங்கள் எல்லோருக்கும் நடைபெறப் போகின்ற காலங்கள் ஏற்ப எங்களது வாழ்வாதாரம் சிறப்பாக அமைய வேண்டி பிரார்த்தித்து இந்த பிறக்கின்ற வருடமானது 2025 என்கின்ற இந்த வருடம் 9ஆம் எண்ணாக அமைகின்றது. எண்களிலே 9ஆம் இலக்கத்தை குறிக்கின்றது. இந்த 9ஆம் எண்ணானது நவநாயகர்களிலே செவ்வாய் பகவானுக்குரியது இந்த 9ஆம் எண். இந்த வருடம் 9ஆம் இலக்கத்திலே செவ்வாய் பகவானுக்கு உரிய இலக்கமாகி 9ஆம் இலக்கத்திலே பிறப்பதனாலே சிவப்பு நிற ஆடை அல்லது சிவப்பு கரையமைந்த ஆடையை அணிவது மிகவும் நல்லது. இளம் சிவப்பு, சிவப்பு கலர் ஆடைகளை அணியலாம் அல்லது சிவப்பு கரையமைந்த ஆடைகளை அணியலாம். அத்துடன் இந்த வருடம் மகர லக்கணத்திலே மகரம் கும்பராசிக்கு அதிபதியாக எங்களுடைய ஆயுள் நவநாயகர்களே ஆயுளை நிர்ணயம் செய்யக்கூடியவராகிய சனி பகவான் மகர கும்பராசிக்கு அதிபதியாக இருப்பதால் நீலம், கருநீலம் ஆகிய கலர்களிலும் ஆடைகளை அணியலாம். அல்லது அந்த கலர் நீலம், கருநீலம் கரையமைந்த ஆடைகளையும் அணியலாம் என்பதை உங்களுக்கு கூறிக்கொண்டு, இந்த வருடம் ஏற்படக்கூடிய கைவிசேஷ தினத்தை உங்கள் எல்லோருக்கும் தெரியப்படுத்தலாம் என்று இருக்கின்றேன். இந்த கைவிசேஷமானது 14/4/2025 அன்றைய தினம் காலை 9:09 முதல் 9:56 வரையான நேரம் வரை இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து 9:59 முதல் 10:31 வரையான நேரம் அன்றைய தினம் 2 காலை நேரம் 2 சுப முகூர்த்தங்கள் கைவிசேஷ நேரமாக இருக்கின்றது. அன்று மாலை 4:06 முதல் 5 மணி வரையான காலம் கைவிசேஷ தினமாக இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அதற்கு அடுத்த அடுத்த தினமாகிய புதன்கிழமை 16/4/2025 அன்றைய தினம் காலை 9:04 முதல் 9:48 வரையான நேரமும், 9:52 முதல் 11:46 வரையான நேரமும் கைவிசேஷ காலமாக சுப நேரமாக இருக்கின்றது. ஆகவே இந்த சுப நேரங்களிலே வியாபார ஸ்தாபனங்களிலே வியாபாரத்தை ஆரம்பிக்கக்கூடியவர்கள் அந்த புண்ணிய நேரத்திலே கடைக்கு வருகின்ற உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு கைவிசேஷத்தை வழங்கி அந்த நல்ல நேரத்திலே வியாபாரத்தை ஆரம்பித்தால் இந்த வருடம் உங்களுடைய வியாபார ஸ்தாபனத்திலே வியாபாரம் செழிப்புற்று விளங்கும் என்பதை உங்களுக்கு அறிய தந்து, அடுத்ததாக இந்த வருடத்திலே 12 ராசிகளுக்கும் ஏற்படக்கூடிய வரவு செலவுகளை உங்களுக்கு தரலாம் என்று இருக்கின்றேன். முதலாவதாக மேட ராசியினர். இவர்களுக்கு இந்த வருடம் 2 வரவும் 14 செலவும் இந்த வருடம் உண்டாக இருக்கின்றது.
அடுத்ததாக இடபராசியினருக்கு 11 வரவும் 5 செலவும் ஏற்பட இருக்கின்றது. ஓரளவு லாபம் என்று சொல்லக்கூடிய நிலைமை. அடுத்ததாக மிதுன ராசியினர், அவர்களுக்கு 14 வரவும் 2 செலவும், அதிக லாபத்தை பெறக்கூடியவர்கள். அடுத்ததாக கடக ராசியினர், அவர்களுக்கு 14 வரவும் 8 செலவுமாக ஓரளவு லாபத்தை பெறக்கூடிய தன்மை இருக்கின்றது. அடுத்ததாக சிங்க ராசியினர், இவர்களுக்கு 11 வரவும் 11 செலவுமாக நிலைமை. அவர்களுக்கு வரவும் செலவும் சமனாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த வருடத்திலே சிங்கராசியினருக்கு உள்ளது. அதேபோன்று கன்னிராசியினர், அவர்களுக்கு 14 வரவு 2 செலவு, அதிக லாபத்தை பார்க்கக்கூடிய தன்மை கன்னிராசியினருக்கு இருக்கின்றது. அடுத்தது துலாம் ராசியினர், இவர்களுக்கு 11 வரவு 5 செலவு, ஓரளவு லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அவர்களுக்கும் இருக்கின்றது. அடுத்தது விருச்சிக ராசியினர், அவர்களுக்கு 2 வரவும் 14 செலவு, அவர்கள் கஷ்டதுன்பங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. அடுத்தது தனுர் ராசியினர், 5 வரவு 5 செலவு, அவர்களும் வரவையும் செலவையும் சமநிலையிலே எதிர்பார்க்கக்கூடிய தன்மை அவர்களுக்கு இருக்கின்றது. அடுத்ததாக மகர ராசியினர், கும்பராசியினர், இந்த 2 ராசியினருக்கும் 8 வரவு 14 செலவு, அவர்களுக்கும் இந்த வருடம் கையை கடிக்கக்கூடிய சூழ்நிலை அவர்களுக்கும் இருக்கின்றது. அடுத்ததாக மீன ராசியினர், அவர்களுக்கு 5 வரவு 5 செலவு, அவர்களும் ஒரு புறத்தாலே வரவு வந்தாலும் மறுபுறத்திலே அந்த வரவுக்கு தக்கபடியான செலவு ஏற்படக்கூடிய தன்மை காணப்படுகின்றது. ஆகவே இந்த 12 ராசியினருக்கும் நான் கூறியபடி இந்த வரவு செலவுகளை கணிசமான அளவிலே நீங்கள் அதை நல்வழியாக வரவை நல்வழிப்படுத்தி அந்த நல்வரவு மூலமாக உங்களுடைய முக்கியமான தேவைகளை நீங்கள் மனதிலே ஏற்று அதற்கு தக்க மாதிரி செலவுகளை கணிசமான அளவிலே நீங்கள் செய்வீர்களானால் உங்கள் எதிர்காலத்திலே ஓரளவு பணத்தை சேமித்து உங்கள் எதிர்காலத்தை நிறைவு செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.